நிறைய பிரச்சனைகள்ல சின்ன சின்ன life style changes பண்றது மூலமா அதற்கான தீர்வை நம்ம காணலாம். ஆசிட் கம்மியா சுரக்கிறதாலையும் இது மாதிரி ப்ராப்ளம் ஆகலாம், இது மாதிரி சிம்டம்ஸ் இருக்கலாம். ஸோ இவருக்கு ரெண்டு வருஷமா ஆன்டாசிட் கொடுத்ததே தப்பு. அது மாதிரி ஆன்டாசிட் கொடுக்கறதால அது ஆசிட் செக்ரேஷன்ஸை இன்னும் கம்மி பண்ணி கம்மி பண்ணி nammadoctor நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நான் டாக்டர் சாந்தி விஜயபால். நலமா? நலமே. நம்ம தினந்தோறும் விதவிதமான ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்கும். சில பேர் வந்து அலோபதி டாக்டர்கிட்ட போவாங்க, சில பேர் வந்து நம்ம இந்தியன் மருத்துவ முறைகளான சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் போய் மருந்து வாங்கிப்பாங்க, சில பேர் வந்து கை வைத்தியத்தை ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இது மாதிரி பிரச்சனைகளில் நீங்கள் சின்ன ஒரு வாழ்வியல் மாற்றத்தை கொண்டு வதன் மூலமாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இல்லையா? அதுதான் நிஜம். நிறைய பிரச்சனைகள்ல சின்ன சின்ன life style changes பண்றது மூலமா அதற்கான தீர்வை நம்ம காணலாம். அது என்னோட ப்ராக்டிஸ்ல அது மாதிரி பேஷண்ட்ஸுக்கு நான் பரிந்துரைத்து அதனால பலனடைந்த பேர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்சஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட், ஒரு நல்ல ஒரு ஐடி கம்பெனில நல்ல வேலை, ஒரு அன்பான மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல health, ஸ்ட்ரெஸ் இல்லாத ஜாப் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. யூஸ்வலாக ஐடியில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாப்னுவாங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாத ஜாப் மேடம் எனக்கு. நான் வந்து ஈவினிங் ஒரு ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டு சாப்பாடு நல்லாவே சாப்பிட்றேன். வாரத்துக்கு மூணு நாள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன், ரெண்டு நாள் ஸ்விம்மிங் போவேன். ஆனாலும் ஒரு டயர்டாக இருக்குது. தூக்கம்லாம் நல்லா தான் வருது, பட் ஸ்டில் ஒரு டயர்டாக இருக்குது. எனக்கு எதை சாப்பிட்டாலும் வந்து எது கழிச்சிட்டு வர்ற மாதிரி இருக்குது, ஒரு அசிடிக் ஃபீலிங் இருக்குது, வயிறு உப்புசமாக இருக்குது. நான் வந்து அலோபதிக் டாக்டர்ஸ்ட்ட போனேன். ஒரு ரெண்டு வருஷமாக இதுக்காக மருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அவங்கெல்லாம் எனக்கு ஆன்டாசிட் கொடுக்குறாங்க. ஆன்டாசிட் கொடுக்கறதால எனக்கு இந்த ஆசிட் எது கழிச்சிட்டு வர்ற ஆசிட் ஹைப்பர் acidity எல்லாம் குறைஞ்சிருக்கு மேடம். ஆனாலும் இந்த வயிறு உப்புசமாக இருக்கிறது, ஹெவியாக இருக்கிறது, இந்த ப்ளோட்டிங் இது எனக்கு குறையவே இல்லை. அண்ட் எனக்கு சலிப்பாக இருக்குது. இந்த ரெண்டு வருஷமா மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு சலிப்பாக இருக்குது, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு வந்தாங்க. பொதுவாகவே இது மாதிரி பேஷண்ட்ஸ் ஒரு ஆயுர்வேத டாக்டர்கிட்ட வரும்போது நாங்கள் வெறுமனே கம்ப்ளைண்ட்ஸை கேட்டு மருந்து எழுதி கொடுத்துடுறது இல்லை. ஏன்னா ஒரு ஆயுர்வேத டாக்டரோட கண்ணோட்டம் எப்படி இருக்கும்னா ஒரு ஹோலிஸ்டிக்காக பார்ப்போம். அதாவது அவங்களுக்கு பலவித கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கலாம். அந்த எல்லா கம்ப்ளைண்ட்ஸ்க்கும் முடிச்சு வந்து ஒன்னே தான் இருக்கும். அந்த முடிச்ச ஒருத்தர எல்லா கம்ப்ளைண்ட்ஸுமே யூஸ்வலாக கிளியர் ஆகிடும். I mean all pieces will fall into its places அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. ஸோ அவங்களோட கிளினிக்கல் ஹிஸ்ட்ரி கேட்க ஆரம்பித்தோம், என்ன ஏது அப்படின்ட்டுன்னு. அவர் சொன்னது எப்படின்னா, இது மாதிரி ஆன்டாசிட்ஸ்ன்றது ரொம்ப பழகம். ஃபர்ஸ்ட் வந்து நானே வெறும் டைஜின் அது மாதிரி போட ஆரம்பித்தேன். அது மாதிரி ரானிட்டிடின், டைஜின் ஜெல்லு குடிப்பேன். அதுக்கப்புறம் வந்து டாக்டர்ஸை போய் க இதை கான்டாக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிறைய அசிடிக் இதெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தேன். ரொம்ப acidity ஜாஸ்தியாக இருக்குது, ஆனால் எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லை. acidity தூண்டுற மாதிரி நான் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதோ இல்லை ஒரு வந்து காரசாரமான உணவு சாப்பிட்றதோ இல்லை ஸ்ட்ரெஸ் ஃபேக்டரோ எதுவுமே கிடையாது அப்படின்னாங்க. சரி அப்படின்னு கிளினிக்கல் ஹிஸ்ட்ரி எடுக்கும்போது நாங்கள் கவனிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு வாரத்துக்கு மூணு நாள் ஒர்க் அவுட் பண்ணுற, ரெண்டு நாள் ஸ்விம்மிங் போகிற ஒரு மனுஷனுக்கு என்ன ஒரு மசில் இருக்கணும் இல்லையா, ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும் மசில். ஆனால் அவருக்கு அது மாதிரி இல்லை. அண்ட் சீக்கிரமாகவே எனக்கு வீக் ஆகிற ஒரு ஃபிசிக் வேற இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ நான் கேட்ட கேள்வி என்னன்னா, புரதச்சத்து சாப்பிட்றீங்களே, புரோட்டீன்லாம் சேர்த்துக்கிறீங்களே, அதெல்லாம் எப்படி digest ஆகுதான்னு. இல்லைங்க, நான் வந்து இது மாதிரி ஒரு முட்டை சாப்பிட்டாலோ இல்லை வீட்டில் வந்து ஒரு பருப்பு துவரம் பருப்பு கடலை பருப்புல பண்ணது சாப்பிட்டாலோ எனக்கு வயிறு உப்புசமாக இருக்கிறதோட நிறைய ஏப்பம் வருது அப்படின்னு சொன்னார். அந்த ஏப்பத்துல ச ஜீரணமாகாத உணவோட டேஸ்ட் வருதானா? ஆமாங்க, அந்த ஒரு உணவு சாப்பிட்ட அந்த அதோட ஸ்மெல் வந்துட்டே இருக்கு. சம்டைம்ஸ் எனக்கு இந்த நான் வந்து ஒரு ஹெவியான இது சாப்பிட்டேனோ, ஒரு சிக்கன் சாப்பிட்டாலோ இல்லை ஒரு மீட் சாப்பிட்டாலோ எனக்கு லூஸ் மோஷன்ஸ் மாதிரி ஆகுது. அந்த டைம்ல நான் I can see undigested food particles அதில் இருக்கிறதெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு க்ளூ மாதிரி இருந்தது. அதாவது உணவை சாப்பிடும்போது எஸ் எக்ஸ்பெஷலி புரதச்சத்து சாப்பிடும்போது அவருக்கு சரியாக டைஜஷன் ஆகிறது இல்லை. நார்மலி நம்ம என்ன நினைப்போம்னா, acidity இருக்கு அப்படின்னாலே அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கு அப்படின்னு இருந்தாலே நிறைய விதமான ஆசிட் சுரக்குது அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் ஆன்டாசிட் கொடுப்பாங்க. இவரோட கேஸ்லயும் அதுதான் நடந்திருக்கு. ஆனா ஆசிட் கம்மியா சுரக்கிறதாலையும் இது மாதிரி ப்ராப்ளம் ஆகலாம், இது மாதிரி சிம்டம்ஸ் இருக்கலாம். ஆயுர்வேதம் அது ரொம்ப அழகா சொல்லுது. டைஜஷனுக்கு உதவுற எல்லாத்தையுமே நமக்கு நாங்க பித்தம் தான் சொல்றோம். அஞ்சு வகையான பித்தம். ஒண்ணு டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாம் ஒரு வகையான பித்தம்னா, நமக்கு உடம்புல சுரக்கிற ஹார்மோன்ஸ் எல்லாம் இன்னொரு வகையான பித்தம். ஸோ இவருக்கு பித்தத்தோட குவான்டிட்டி அதிகமா இருக்கே ஒழிய குவாலிட்டி குறைஞ்சிருச்சு. குவாலிட்டி குறைஞ்சதால அவரால் சரியான ஜீரணிக்கப்பட முடியல. இதையே அலோபதியில ஹைப்போ குளோரோஹைட்ரியா அப்படின்னு சொல்றது உண்டு. அதாவது ஆசிட் செக்ரேஷன்ஸ் கம்மியா இருக்கு. இது மாதிரியான ஆசிட் செக்ரேஷன் கம்மியா இருக்கும்போது சரியானபடி ஜீரணமாகாது. இப்ப சில பேருக்கு சாப்பிட்ட உணவு ஒரு மூணு மணி நேரத்துல, ஒரு வெஜிடேரியன் உணவு மூணு மணி நேரத்துல ஜீரணமாகுதுன்னா இவருக்கு ஆறு மணி நேரம் ஆகுது. ஜீரணம் லேட் ஆகுறதால வயிறு ஹெவியா இருக்குது. ஜீரணம் ஆகாதால வந்து அவருக்கு இந்த இது ஏப்பம் வந்துட்டே இருக்கிறது, அதிகப்படியான ஜீரணமிக்க முடியாத உணவை சாப்பிடும்போது லூஸ் மோஷன் ஆகுறது அப்படின்னு கிளியர் சிம்டம்ஸா இருந்தது. ஸோ இவருக்கு ரெண்டு வருஷமா ஆன்டாசிட் கொடுத்ததே தப்பு. அது மாதிரி ஆன்டாசிட் கொடுக்கறதால அது ஆசிட் செக்ரேஷன்ஸை இன்னும் கம்மி பண்ணி கம்மி பண்ணி இன்னும் ஜீரணம்ன்றது ஒரு மோசமான நிலைமைக்கு தான் போயிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் பண்ணது என்னன்னா, இவருக்கு அந்த ஆன்டாசிட் எல்லாம் உடனடியாக நிறுத்திட்டு அவருடைய பித்தத்தோட குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ற மாதிரி ஆயுர்வேத மருந்துகள் கொடுத்தது மூலமாகவே அவருக்கு இந்த வயிறு உப்புசம், இந்த ஏப்பம் இதெல்லாமே நல்லபடியா ரெஸ்பாண்ட் ஆச்சு. ஒரு மாசம் கண்டினியூஸா மருந்து சாப்பிட்டு ஒரு மாசம் ஒரு பார்த்து உணவு முறைகளை மேற்கொண்டதுலேருந்து ஒரு எக்ஸலண்டான ரிலீஃப் அந்த பேஷண்ட்டுக்கு.
ஸோ இதுதான் வந்து ஒரு கிளினிக்கல் ஹிஸ்ட்ரியில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்ன்றது. வெறுமனே கம்ப்ளைண்ட்ஸை கேட்டுட்டு அவருடைய நடை, அவரோட சாப்பாடு எப்படி சாப்பிடுவாரு, ஆர் மற்ற வகையான அவருடைய ஆக்டிவிட்டீஸை பற்றி தெரிஞ்சுக்காம வெறுமனே கம்ப்ளைண்ட்ஸை கேட்டு மருந்து எழுதி கொடுத்தா பல டைம்ஸில் வந்து அது ஒரு காம்ப்ரமைஸ்டு ட்ரீட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு வர்ற இந்த எதுக்கழிச்சிட்டு வர ஹைப்பர் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்றது, ஆறு வயிறு உங்கள் ப்ளோட்டிங்ன்றது, அது உங்களுக்கு ஹைப்பர் அசிடிட்டியால் வருதா இல்லை ஹைப்போ அசிடிட்டியால் வருதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு treatment பண்ணீங்கன்னாலே அது நீங்கள் பூரணமாக குணமடைஞ்சிருவீங்க. ஸோ ப்ளோட்டிங்ன்றது ரெண்டு வகையினால வரலாம். ஒன்று, நீங்கள் சாப்பிட்ற உணவை உங்களால் ஜீரணிக்க முடியாத மாதிரி உங்களோட என்சைம்ஸ் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா ப்ளோட்டிங் வரலாம். அல்லது நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு அதனால் ப்ளோட்டிங் ஒன்று வரலாம். இந்த கேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு சரியான டைஜஸ்டிவ் என்சைம்ஸு இல்லை, அவருக்கு டைஜஸ்டிவ் என்சைம் கம்மியாக இருந்தது. அதனால் அவர் வந்து கம்மியாக தான் சாப்பிட்ருக்காரு. அவர் வந்து ஓவர் ஈட்டிங் பண்ணல, ராங் ஈட்டிங் பண்ணல, கண்டபடி ஜங்க் எதுவும் சாப்பிடல, நேரம் தவறி சாப்பிடல. ஆனால் ஜென்ரலாகவே அவரோட டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாம் கம்மியாக இருந்தது. தொடர்ந்து ரெண்டு வருஷமா அந்த ஆன்டாசிட் வந்து உபயோகிச்சுட்டு வேற வந்தாரு. அதனால டைஜஸ்டிவ் என்சைம்ஸோட குவாலிட்டி குறைஞ்சதால அவர் கம்மியா சாப்பிட்டா கூட அதையும் digest பண்ண முடியாத நிலைமை. அதனால டிலேடு டைஜஷன் எப்பயுமே ப்ளோட்டிங்லையும் இதையும் கொண்டு போய் விடும். அதனால எந்த அளவுக்கு அளவு கரெக்டான பசி இருக்கும்போது நேரத்தோட சாப்பிட்றது எவ்வளோ முக்கியமோ, அதே மாதிரி பசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு குவாலிட்டியான அந்த குவான்டிட்டியும் பார்த்து சாப்பிட்றது ரொம்பவே முக்கியம். இது ரெண்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட வர வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவத்தை பற்றி நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி.